அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். அதே போன்று நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். பலர் ஓதி அனுபவம் அடைந்த மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய மறைமுகமான உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா முப்திஉ யா முஈத் யா ஃபஆலு லிமா யுரீத் யா தல் இஸ்ஸத்தி அல்லதி லா துராமு வல் முல்கி அல்லதி லா யுதாமு யா மன் அலா நூரிஹி அர்கான அர்ஷிஹி யா முகீத் அகிஸ்னி யா முகீத் அகிஸ்னி யா முகீத் அகிஸ்னி இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா முபித் யா முப்திஉ யா முஈத் யா ஃபஆலு லிமா யுரீத் யா தல் இஸ்ஸத்தி அல்லதி லா துராமு வல் முல்கி அல்லதி லா யுதாமு யா மன் அலா நூரிஹி அர்கான அர்ஷிஹி யா முகீத் அகிஸ்னி யா முகீத் அகிஸ்னி யா முகீத் அகிஸ்னி இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த துஆவினுடைய ஒவ்வொரு சொற்களும் அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமமான அஸ்மாஉல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய திருநாமங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. யார் அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். அவர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.